ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வைகாசி விசாகம். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு கூடவே வந்து கருப்பு கொண்டக்கடலை பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே சாமியெல்லாம் திருப்தியாக கும்பிட்டதுக்கப்புறம் பிரசாதமும் அங்கே வந்த எல்லாருக்கும் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான்.
வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம்
எப்படி செய்கிறது, என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்றது தான் பார்க்க போகிறீங்க.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிக்கணும். பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, கொஞ்சமாக பீட்ரூட்டு எல்லாமே ஆட் பண்ணி போகிறேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம காரத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா எல்லா இடத்துலையும் காரம் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா சூப்பரான கலர் கொடுக்கும். அடுத்தது புதினா கொத்தமல்லி. அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போதான் பட்டாணி நல்லா வேகும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்க, அப்போதான் ஒட்டாமல் இருக்கும். கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா காய்கறிகளையும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷமாக நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சிருக்கிற மீல் மேக்கரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு பாசுமதி ரைஸுக்கு வந்து 3 கப் கிட்ட தண்ணி ஊற்றுறேன். 1.5 கப்பு அளவு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாசுமதி ரைஸை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கோம். அதை இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போதான் அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக ஆட் பண்ணணும். கொஞ்சமாக லைம் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நான் அடுப்பிலே தான் வந்து தம்மு வைக்க போகிறேன். ஃபுல் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் வரைக்கும் தம் வச்சுட்டு நிறுத்திடலாம். கொஞ்சமாக லைம் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தம்மு முடியறதுக்குள்ளே தயிர் பச்சடியும் செஞ்சுட்டேன். குக்கும்பர் தயிர் தான், வெள்ளரிக்காய், கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், லைட்டாக உப்பும் எலுமிச்சை சாறும் போட்டுட்டு கொத்தமல்லி மேலே தூவி விட்டுட்டேன். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி. இது கூடவே வந்து காரமாக சாப்பிடணுன்னா பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். தம் எடுத்துகிட்டு இப்போ பார்க்கலாம். வா, பார்த்தீங்களா, சூப்பராக இதாக இருக்குது. ஒரு இது கூட அடி பிடிக்கல. உங்களுக்கு எடுத்துட்டு பார்த்தீங்களா, சுத்தமாக அடியே பிடிக்கல. சூப்பராக அடுப்புலேயே நம்ம பார்த்தீங்களா, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வெஜிடபிள் பிரியாணி. வெஜிடபிள் ரைஸ், தயிர் பச்சடி. ரைஸை பாருங்கள், மீல் மேக்கர், கேரட்டு, பீட்ரூட்டு, பட்டாணிலாம் நல்லா வெந்திருக்கு. தயிர் பச்சடியோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.